ஆட்டோ வந்துச்சு, கனி வா அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க அண்ணன் வெளியே கூட்டிகிட்டு போகிறாங்க. அண்ணன் நான் வந்துட்டு போகணுமா ஸ்கூலுக்கு, உங்கள் கூடவே வந்துட்டேம்மா அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்க எசைக்கு வந்து திட்டுறாங்க. அவங்க அப்பாவுமே ஏலே கம்முன்னு போடி வாய் முடிக்கிட்டு ஸ்கூலுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்புகிறாங்க. இப்போ வெளியே வரும்போது ஸ்டெப்ஸில் ஏறும்போது கால் தடிக்கிது கனிக்கு, ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டே போகிறாங்க. பார்த்து போகலன்னு சொல்லிட்டு சண்முகம் அனுப்பிச்சி வைக்கிறாரு. எனக்கு என்ன ஒரு மாதிரி இருக்குது, கனியும் கூட்டிகிட்டு போயிட்டோமா இல்லை நான் நின்றுட்டோமான்னு கேட்குறாங்க. டேய் அறிவு கட்டணே அமைதியாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறமா கனியை அமுச்சு வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா இங்கே பாரு 4 நாள் தவறாமல் இருக்கணும், இதுக்கு மேலே வந்துட்டு நீ இது பண்ண அவ்வளோதான், உன்னை பரணி அனுப்பக்கூடாதுன்ற மாதிரி சொல்லி அனுப்புகிறாங்க எசக்கி. அதுக்கப்புறமா அவங்க அப்பா எல்லாருமே சேர்ந்து 10,000 ரூபாய் பணமும் கொடுக்குறாரு. செலவுக்கு நீங்கள் வச்சுங்க, இது நான் கொடுக்குறதுன்ற மாதிரி பரணி கிட்ட சொல்லி கொடுக்குறாரு. அப்புறம் 2 பேரும் காரில் கிளம்புறாங்க. அப்படியே சந்தோஷமாக பரணி கட்டி வச்சுட்டு ஃபைனலாக நம்மளுக்குன்னு ஒரு ப்ரைவசி டைம் கிடச்சிச்சின்னு அப்படியே தோளில் சாஞ்சிக்கிட்டு பாட்டு போட சொல்லி அப்படியே ரசிச்சுக்கிட்டே 2 பேரும் போயிட்டுருக்குறாங்க. இங்கே ஒரு பக்கம் பாண்டியம்மா வந்துட்டு அந்த ஆளுங்களை வர சொல்லி பணத்தை வந்துட்டு 10 லட்சம் வந்துட்டு வாங்கிடுறாங்க. வாங்கி எண்ணிட்டு இருக்காங்க நடு ரோட்லேயே ஒரு பக்கமாக நின்றுட்டு. கரெக்டாக எசைக்கு இந்த பாண்டியம்மா அங்கே என்ன பண்ணுது யார்கிட்டயும் பேசிகிட்டு இருக்குன்னு மறைஞ்சிருக்குது. அதனால போய் கிட்ட போய் பார்க்கலான்ட்டு நடந்து போகிறாங்க. அப்போ கரெக்டாக நம்மளோட முத்துப்பாண்டி வந்துடுறாரு. ஏய் இல்லை எசுக்கி வாங்கன்னு சொல்லி கூப்பிட்றாங்க. என்ன அங்கே போயிட்டு இருக்க பாண்டியம்மா அங்கே யார்கிட்டயோ பேசிகிட்டு இருக்குது, அது ஏதோ சரியில்லை, அது வீட்டில் இருக்கிறதே எனக்கு பிடிக்கவே இல்லை, சீக்கிரமாக அமுச்சு விட சொல்லு அதை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் இந்த பாப்பாக்கு பால் டப்பா கேட்டியே அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றாரு. அப்புறம் சாப்பிட்டு போங்க மாமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் எங்கள் பாண்டியம்மா பணத்தை வாங்கிக்கிட்டு அங்கேருந்து நைஸாக எஸ்கேப் ஆகிடுது. முத்துப்பாண்டி அங்கே வரத்துக்குள்ளேயும் அப்பாடா நல்ல வேளை அவனுக்கிட்ட தப்பிச்சோன்ற மாதிரி இது பண்ணிக்கிட்டு போகிறாங்க. ஒரு பக்கம் எப்படியாவது அந்த பொண்ணை தூக்கிடுங்க, அந்த பொண்ணு ஸ்கூல் போயிருக்கு, சண்முகமும் எங்கள் ஊரில் இல்லைன்னு பாண்டியம்மா சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே ஒரு ரவுடி மாதிரி ஒருத்தர் இருக்கான். அவன் ஆட்டோ எடுத்துக்கிட்டு நேராக ஸ்கூல் வாசலில் போய் நிறுத்துறான். கனி வந்து அவங்க ஃப்ரெண்டு கூட சிரிச்சு பேசிக்கிட்டே போயிட்டுருக்காங்க. அப்போ வந்துட்டு அம்மா உங்கள் அண்ணன் சண்முகம் தான் அமுச்சு வச்சான், இந்த மாதிரி ஊர் இதுவில் வந்துட்டு நின்றுட்டுருக்காங்கம்மா, உன்னை வந்து கூட்டிகிட்டு போகிறதா சொன்னாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் போயிட்டு பேக் எடுத்துக்கிட்டு அக்கா கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்ல, அதெல்லாம் சொல்ல வேணான்னு சொன்னார், அவர் ஃபோனில் சொல்லிக்கிறாராம், சொன்னால் அவங்க அனுப்ப மாட்டாங்கன்னு சொல்லிட்டு சொன்னார் சண்முகம்னு சொல்ல, அப்படியா சரி ஓகேன்னு சொல்லிட்டு உண்மைன்னு நம்பிக்கிட்டு இந்த டிஃபன் பாக்ஸ் வந்துட்டு பேக்கில் வச்சுடு, பேக் வந்து உங்கள் அக்காவை எடுத்துக்க சொல்கிறேன்னு சொல்லிட்டாரு சண்முகம்னு சொன்னோன்னே உண்மைன்னு நம்பிக்கின்னு கனி வந்து அங்கேருந்து எகிரி குச்சி ரத்னாவும் அங்கே இவரும் அறிவும் வரதை பார்த்து ஓடி போய் ஒளிஞ்சு போய் ஆட்டோக்குள்ளே வந்துட்டு உக்காந்துக்கிறாங்க. வாங்க வாங்க சீக்கிரம் எடுங்க சீக்கிரம் எடுங்கன்னு சொல்லிட்டு அந்த ஆட்டோவை எடுக்கிறதுக்காக வராரு அவர். அப்போ பார்த்துட்டு அறிவு இவங்களும் அவரை பார்த்துட்டு யாருண்ணே நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்க, நான் என் பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்க வந்தேன்னு அங்கேருந்து எஸ்கேப் ஆகி ஓடிடுறாரு அவர். என்னாச்சு இவருக்கு, சில பேரண்ட் இப்படி தான் இருப்பாங்க வீடு அப்படின்ற மாதிரி ரத்னா சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே கனியை கூட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. ஒரு பக்கம் வந்துட்டு வீராவை கூட்டிகிட்டு போய் ஜூஸ் கடையில் நிற்க வச்சு ஜூஸ் வாங்கி கொடுத்துட்ருக்கிறாரு. வழக்கம் போல் சும்மா வாய் விட்டுட்டு இருக்காரு சிவபாலன். ஃபன் பண்ணிட்டு 2 பேரும் இது பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து கனி கூட்டிகிட்டு வந்தால் அந்த ஆட்டோ நின்றுது கொஞ்சம் முன்னாடி. கரெக்டாக வீராவை பார்த்தோன்னே அண்ணா அண்ணே கொஞ்சம் நிறுத்துங்க நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு நிப்பாட்டி சொல்லிட்டு வீரக்கா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. யாரும்மா அதுன்னு சொல்லி கேட்க, எங்கள் அக்கா தான் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் அண்ணா எங்கள் மாமா வந்துட்டு இன்ஸ்பெக்டரு, எங்கள் அக்கா வந்து சப் இன்ஸ்பெக்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஐயோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. வாமா ஆமா உள்ளே ஏறுமா, அப்புறம் உங்கள் அக்கா உன்னை போக விடாம பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, நீ உட்கார உட்காருன்னு சொல்கிறாங்க. ஆமால சரி சரி ஒளிஞ்சிக்கிறேன்னு சொல்கிறாங்க. வீராக்கா உங்கள் தங்கச்சி குரல் கேட்டுது, கனி குரல் கேட்ட மாதிரியே இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. சிவபாலன் வந்து இங்கே எப்படி வருவா, அவள் தான் ஸ்கூலில் இருக்காள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை எனக்கு கேட்டுச்சு சும்மா இருன்னு சொல்லிட்டு முன்னாடியெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் ஆட்டோக்குள்ளே கவனிக்க மாட்டேங்கிறாங்க. சுற்றி பார்த்துடுறாங்க. கனி வந்து எங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்கன்னு பயந்துக்கிட்டு ஒளிஞ்சிக்கிறாங்க. காணோன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து அவங்க போயிடுறாங்க. அப்புறம் கனி வந்துட்டு ஆட்டோ எடுக்க சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. கனியை எப்படியாவது சண்முகம் காப்பாற்றுவாரா, என்ன நடக்க போகுது கனிக்குன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.